Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப உடம்பை வந்து நல்லா ஸ்லிம்மாக கொண்டு வரணும். நம்ம உடம்புல உள்ள அந்த தேவையில்லாத நீர் கோர்த்துருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அந்த கெட்ட நீரெல்லாம் நம்ம உடம்பை விட்டு வெளியேறணும். அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல உடம்பும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக நல்ல ஒரு பலமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ட்ரிங்கை காலையில் தினமும் எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க். இது ஒரு Doctor சொன்னாங்க, அவங்க சொன்னதை வச்சு தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு த்ரீ டேஸாக வந்து குடிச்சிட்ருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, உடம்புக்கு அவ்வளோ ஒரு பலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இது குடிக்கிறப்போ ரொம்ப வந்து ஸ்வெட்டிங் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த தேவையில்லாத அந்த நீரெல்லாம் கோர்த்துருக்குன்னு சொல்லுவோம்ல, அதாவது கெட்ட நீர்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே வந்து உடம்பை விட்டு வெளியேறுற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது. இதுதான் நேற்று கூட நான் லைவில் சொல்லியிருப்பேன், நின்று பேசவே முடியல, அந்தளவுக்கு வேர்த்துக்கிட்டே இருந்தது. சரி ஓகே, இது எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கப்பு ஒரு நூறு கிராம் இருக்கும் அந்த அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு கொள்ளையும் இப்போ நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சுருங்க, நிழல்லையே காய வச்சுருங்க. அதே போல் கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா கழுவிட்டு நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா அந்த ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ட்ரிங்க் குடிக்கிறப்போ. உண்மையாலுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஊழ சதைன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே வந்து சீக்கிரம் வந்து குறையும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இந்த கருவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தினமுமே நம்ம வந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. சாப்பாட்டில் போட்டால் தனியாக எடுத்து வச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம குடிக்கிறப்போ உடம்புக்குள்ளேயும் போகும், இன்னொன்று அதோட ஃபுல் சத்து நம்மளுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கும் அது ரொம்ப உதவுற மாதிரி இருக்கும். இப்போது அதுக்கப்புறம் அந்த கொள்ளையும் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ஒரு கால் மணி நேரமாவது நல்லா வறுக்கணும். அடுப்பை வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ஏன்னா சீக்கிரம் வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேமாக வச்சுட்டு அப்படியே வந்து வறுத்துருங்க. இதை நல்லா வறுக்க வறுக்க இதோட கலர் மாறும், நல்லா மனம் வந்து அதோட கொள்ளோட மனம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொள்ளு பருப்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சட்னி செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், கொள்ளு ரசம் செய்யலாம், கொள்ளு சூப்பு செய்யலாம், கொள்ளு சாதம் செய்யலாம், கொள்ளு சட்னி செய்யலாம், அதே போல் கொள்ளு பொடி செய்யலாம், இட்லி பொடி செய்யலாம். இப்படி ஏகப்பட்ட ரெசிபி இந்த கொள்ளுல செய்யலாம். கொள்ளு வந்து குதிரைக்கு போட்டாங்கன்னா குதிரை பலம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கொள்ளு நாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த குதிரையோட பலம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கொள்ளு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு, அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பொருள் அப்படின்னா இந்த கொள்ளு தான். இதை நல்லா வந்து செவக்க செவக்க வறுத்துருங்க. கொஞ்சம் நல்லா வறு வறுபட்டு அதோட மணம் நல்லா வந்ததுக்கப்புறம் அப்படியே நல்லா அது வறுத்துருச்சு அப்படின்னா படப்படன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த சவுண்டு வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ரெண்டையும் எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு ஆற வச்சிடலாம். இதை நம்ம சூப்பு மாதிரியும் குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா காலையில் காஃபி டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து சுடுதண்ணியில் கலக்கிட்டு சுடுதண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அது லோ ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த இறங்குற மாதிரி நல்லா அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிக்கலாம். இதை நீங்கள் குடிக்கும்போது இதில் உப்பு வேணும் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சூப்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரே ஒரு துளி மிளகுத்தூள் அதையுமே ச கலந்துட்டு அப்படியே நம்ம குடித்தோம் அப்படின்னா அது சூப்பரான ஒரு சூப்பு டேஸ்ட்டில் இருக்குது. ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா இந்த காஃபி டீ குடிக்கிறத விட்டுட்டு இப்போ இதை நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு நாள் நான் இப்படி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா சுட சுட வச்சு குடிக்கும்போது அதோட மனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நிறைய போட்டு அரைச்சி அதை வேஸ்ட்டு பண்ணாமல் வாரத்துக்கு ஒரு டைம் குடிக்க குடிக்க அது முடிய முடிய நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ நல்லா ஆறிடுச்சு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட கலரே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி இந்த பாசி பருப்பு பச்சை பயிறு அரைச்சா என்ன கலரில் இருக்கும் அது மாதிரி லைட் க்ரீனில் இருக்கும். அந்த கலரே நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அதில் வந்து அந்த கருவேப்பிலை சேர்க்கறதுனால. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது அந்த Doctor வந்து தினமுமே வந்து எடுக்க சொன்னாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு நாட்கள்லாம் கிடையாது, எல்லாருமே குடிக்கலாம். இது அதாவது உடம்பு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே குடிக்கலாம். இதில் வந்து அவ்வளோ ஒரு சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உடம்பு வந்து நல்லா பலமாகும். நான் வந்து உப்பு எதுவுமே எடுத்துக்கல, உப்பு சேர்க்கல, எதுவுமே இதில் கலந்துக்கல, அப்படியே தான் வடித்து குடித்தேன். ஆனால் திகட்டவும் இல்லை. அப்படியே நம்ம ஒரு சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதோட மனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் குடிக்கலாம் குடிக்கலான்னு தான் தோணுது. அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்மளுக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் டீ காஃபி குடித்தா நல்லா இருக்குமே, அந்த டயத்தில் கூட இது மாதிரி நம்ம வச்சு குடிச்சிக்கலாம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல நல்லா வெது வெதுன்னு சூடாக குடிக்கணும். ஆற வச்சும் குடிக்கக்கூடாது. வெது வெதுன்னு சூடாக குடிச்சிட்டு நம்ம வாக் போகிறா இருந்தாலும் போய்க்கலாம். இல்லை நம்ம அப்படியே நம்ம ரொட்டீனாக நம்மளுடைய வேலைகளை செய்கிறா இருந்தாலும் செஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே அது வந்து பொடிச்சு தான் வச்சுருக்கோம், ரொம்ப பவுட்ரு மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ நல்லா வந்து லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நான் வந்து அப்படியே குடிச்சிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. உடம்பு கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே வாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.